நான் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், என்னோட சப்ஜெக்ட்ல எவ்வளவு வேகன்சி இருக்கு அதை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடிய டீச்சர் கவர்மெண்ட் ஆர்டருக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. PGTRB நோட்டிஃபிகேஷனை பொறுத்த மட்டும் எப்போ வேணா கால்பர் பண்ணலாம். ஏன்னா TRB நடத்தக்கூடிய PGTRB examination எப்போ கால்பர் பண்ணுவாங்க, டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி கொஸ்டின் PGTRB preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ்க்குமே வந்து அவைலபிளாக இருக்கும். சேம் டைம் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, படிக்காம நான் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், என்னோட சப்ஜெக்ட்ல எவ்வளவு வேகன்சி இருக்கு அதை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் படிக்காம இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதில் சொல்ல வரக்கூடிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ இருந்தே உங்களுடைய நாலேஜை அப்டேட் பண்ணுறீங்க, மேஜர்ல இருந்து நான் அப்டேட் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னா கால்பர் அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா ஈஸியாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகலாம். நான் இப்போ படிக்க மாட்டேன், கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், என்னோட சப்ஜெக்ட்ல எவ்வளவு வேகன்சி இருக்கு அதை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படின்னா இப்பவே உங்களால படிக்க முடியல, கால்பர் வந்ததுக்கு அப்புறமா மட்டும் எப்படி படிப்பீங்க? ஸோ திங்க் பண்ணி பாருங்க. ஒன்ஸ் கால்பர் வந்துருச்சு அப்படின்னா ஒரு 90 டேஸோ ஒரு 60 டேஸோ தான் கொடுப்பாங்க. அந்த டேஸ்க்குள்ள நம்ம 10 யூனிட்டை படிக்கணும். அதே மாதிரி கல்வி உளவியல், தமிழ் தகுதி தேர்வு, பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் இந்த மாதிரி எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு டைம் பத்தாது. அதே மாதிரி நம்ம படிக்கலாம்னு சொல்லி அந்த டைம்ல புக் எடுப்போம். அப்பந்தான் ஃபேமிலி ப்ராப்ளம், ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஒரு ப்ராப்ளம், வேற ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகும். அப்போ ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அதை நம்ம ப்ராப்பரா பண்றோம், அட்வான்ஸா பண்றோம் அப்படின்னா அது நமக்கு நல்லது, நம்ம வாழ்க்கைக்கு நல்லது. அப்போ PGTRBயை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு வருஷமும் காம்படிஷன் வந்து ஹெவியாகிட்டே இருக்கு. அதே மாதிரி இவங்க வருஷம் வருஷம் கால்பர் பண்ணா கூட பரவாயில்ல, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை 3 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கால்பர் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது போட்டியாளர்கள் எண்ணிக்கையுமே வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ மேபி இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா ஹெவியாக தான் போட்டியாளர்கள் வந்து அவைலபிளா இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய தகுதியை நீங்க வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு கவர்மெண்ட் டீச்சரா நீங்க என்ன சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்ட் டீச்சரா அப்பாயின்மெண்ட் ஆகலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா TRB annual planar வந்து எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ TRB கிட்ட நம்ம கால் பண்ணி என்கொயரி பண்ணணும் அப்படின்னா அவங்க சொல்ற பதில் நாங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கவர்மெண்ட் ஆர்டருக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இங்கே கவர்மெண்ட் அப்படின்னா சிஎம்மோட பதில், சிஎம் ஒன்ஸ் நீங்க இஷ்யூ பண்ணுங்க, அதை அவுட் பண்ணுங்க அப்படின்னா அதை அவுட் பண்ணுவாங்க. எப்போ வேணா டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் PGTRB notification எப்போ? PGTRB நோட்டிஃபிகேஷனை பொறுத்த மட்டும் எப்போ வேணா கால்பர் பண்ணலாம். ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல வேகன்சி அவைலபிளாக இருக்கு, உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்க எல்லா டீட்டெயிலுமே கலெக்ட் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. ஸோ எந்தெந்த சப்ஜெக்ட்ல என்ன எவ்வளவு வேகன்சி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க எப்போ வேணா நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. உங்களை நீங்க தயார்படுத்திக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வேகன்சி எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. சாரி, நான் வந்து மேக்ஸு, நான் வந்து பிசிக்ஸு, நான் வந்து கெமிஸ்ட்ரி, நான் வந்து computer science, botany, zoology, economics, history, என்னோட சப்ஜெக்ட்ல எவ்வளோ வேகன்சி இருக்கும் அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கீங்க. ஆவரேஜாக எல்லா மேஜருக்குமே வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. இன்க்ளூடிங் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்குமே அவைலபிளாக தான் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கொரோனாக்கு அப்புறமா எல்லா ஸ்கூல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக வந்து மாற்றிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர்ஸ்க்கு வந்து வேகன்சி வந்து அவைலபிளாக தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருந்தீங்க அப்படின்னா பயப்படாமல் ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நியூ சிலபஸ் PGTRB எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே இஷ்யூ பண்ணியிருக்காங்க. வெப்சைட்ல வந்து அவைலபிளாக இருக்கு இல்லை, பட் இருந்தாலுமே ஜியோவில் வந்து அவைலபிளாக இருக்கு. அதை எடுத்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். ஸோ வேகன்சியை பொறுத்த மட்டும் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, நியூ சிலபஸ் கஷ்டமா ஈஸியா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் உங்க கையில பிரிண்ட் அவுட் போட்டு 1 or 2 time நீங்க ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸி தான். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மேக்ஸ் அப்படின்னா மேக்ஸ் சிலபஸை எடுத்து இது படிச்சது இது படிக்காதது அப்படிங்கிற மாதிரி உங்களால ஃபில்டர் பண்ண முடியுது அப்படின்னா அது வந்து ஈஸி. சிலபஸை பார்த்த உடனே ஐயோ இது வந்து கஷ்டமா இருக்கு, நான் இதை படிச்சு எப்படி பாஸ் பண்ணேன் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அது கஷ்டம் தான். ஓகே, ஒன்ஸ் ரீட் பண்ணுங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, நமக்கு எது தெரியுது எது தெரியல, இது நம்ம படிச்சிருக்கோமா அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணினீங்க அப்படின்னா சிலபஸ் ரொம்ப ஈஸி. அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம் தான். படிச்சீங்க அப்படின்னா ஈஸி, படிக்கலைன்னா கஷ்டம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு என்ன மெட்டீரியல் படிக்கணும் நியூ சிலபஸ்க்கு? எல்லாமே வந்து அப்டேட்டான மெட்டீரியல் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஓல்டு சிலபஸ் நியூ சிலபஸ் எடுத்து பார்க்கும்போது நியூ சிலபஸ்ல வந்து அவ்வளவு அப்டேட் இருக்கு. அப்போ அப்டேட்டான மெட்டீரியலை நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு இந்த யூனிட் வந்து அப்படியே தான் கேட்டிருக்காங்க, அதனால நான் அப்படியே தான் ஓல்டு மெட்டீரியல் மட்டும் தான் படிப்பேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா கொஸ்டின் பேட்டர்னை பொறுத்த மட்டும் வருஷ வருஷம் மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கொஸ்டினோட தன்மையுமே மாறும். அதாவது அந்த கொஸ்டினோட ஸ்ட்ராட்டஜி, நீங்க 2001 கொஸ்டின் எடுத்து பாருங்க, ரொம்ப சப்பையா கேட்டிருப்பாங்க. நீங்க உங்கள்கிட்ட கொடுத்தா கூட ஈஸியா வந்து பாஸ் பண்ணிடுவீங்க. ஆனா 2019 கொஸ்டின் எடுத்து பாருங்க, நல்லா படிச்சா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு கொஸ்டின் அவ்வளவு டஃப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ப்ரிப்பரேஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு கால்பர் வந்தப்பற பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ அப்டேட்டான மெட்டீரியல் படிங்க. அப்டேட்டான மெட்டீரியல் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு படிக்காம என்கிட்ட ஓல்டு மெட்டீரியல் இருக்கு, நான் அதை மட்டும் படித்து ஒப்பேத்துவேன் அப்படின்னா ஒப்பேற்ற முடியாது. ஏன்னா அப்டேட்டான மெட்டீரியல் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எல்லா மேஜருக்குமே update new syllabus wise new material and test page எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பொறுத்த மட்டும் நிறைய பேர் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, சார் என்கிட்ட வந்து புக்ஸ் எல்லாமே இருக்கு, ஆனால் நான் டெஸ்ட் போட்டு பார்க்கல, நான் படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கேன், லாஸ்ட் இயர் நான் வந்து படித்தேன் ஆனால் பாஸ் பண்ணல, இந்த வருஷமும் நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன், டெஸ்ட் போட்டு பார்க்கல, எனக்கு வந்து டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து சொல்றாங்க, கேட்காங்க. ஆனா இதுல விஷயம் என்ன அப்படின்னா, படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி யாரெல்லாம் படிச்சதை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி போஸ்டிங் போய்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து கேட்கலாம், சார் நான் வந்து படிச்சுக்கிட்டு தானே இருக்கேன், அப்ப ஏன் என்னால் பாஸ் பண்ண முடியல? நீங்க படிச்சுக்கிட்டு மட்டும் தான் இருக்கீங்களா தவிர ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, அந்த சப்ஜெக்ட்ல ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து அவைலபிளா இருக்கு. அந்த யூனிட்ல இருந்து ஒரு டெஸ்ட் போட்டு பாருங்க, அந்த யூனிட்டை படிக்கிங்க, அடுத்த டெஸ்ட் போட்டு பாக்கீங்க அப்படின்னா அந்த யூனிட்ல உள்ள எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட்டா இருக்கும். கொஸ்டின் எப்படி இருக்கும், நம்ம எப்படி ஆன்சர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் இருக்கும். அதை விட்டுட்டு எனக்கு டைமே இல்லை அப்படின்னா எப்படி? டைம் எல்லாத்துக்குமே 24 ஹவர் தான். அந்த 24 ஹவர்ல தான் எல்லாருமே படிக்காங்க, டெஸ்ட் போட்டு பார்க்காங்க, ஃபர்தரா உள்ள கமிட்மெண்ட்டை வந்து ஹேண்டில் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் என்ன டைம் இல்லை? ஸோ 24 ஹவரை யாரு ப்ராப்பராக யூஸ் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க, எனக்கு டைமே இல்லை, நான் ஸ்கூலில் ஒர்க் பண்றேன், எனக்கு கை குழந்தை இருக்கு, ஃபேமிலியில வந்து ப்ராப்ளமா இருக்கு, எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி புலம்பாம எவ்வளவு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருந்தாலுமே என்னோட சுச்சுவேஷன் மாறணும் அப்படின்னா நான் தான் எஃபர்ட் போடணும் அப்படிங்கிற மாதிரி ரெஸ்பான்சிபிள் எடுத்து நீங்க ஸ்டெப் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, படித்தா மட்டும் பத்தாது, அதே மாதிரி டெஸ்ட் போட்டு பார்க்கணும். டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் ப்ராப்பராக வந்து போட்டு பாருங்க. ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, அந்த சப்ஜெக்ட்ல 10 யூனிட் வந்து அவைலபிளா இருக்கு. அந்த 10 யூனிட்டுமே நீங்க மொத்தமா டெஸ்ட் போட்டு பார்க்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, சிலபஸை எடுத்துட்டு சிலபஸ்ல ஃபர்ஸ்ட் யூனிட்ல என்ன என்ன டாபிக் இருக்கு, ஃபர்ஸ்ட் யூனிட்ல எத்தனை டாபிக் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க கால்குலேட் பண்ணிட்டு அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் 5 டாபிக், அடுத்த 5 டாபிக், அடுத்த 5 டாபிக் இப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா டெஸ்ட் வந்து கவர் ஆயிரும். அதாவது எல்லாமே கவர் ஆயிரும். இந்த இதுல ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க இப்படி படிக்கும்போது ஒரு யூனிட்ல எத்தனை டாபிக் இருக்கோ அது எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுவீங்க, எந்த ஒரு டாபிக்குமே வந்து மிஸ் பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி எந்தெந்த டாபிக்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதையுமே நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா யூனிட் டெஸ்ட், டாபிக் டெஸ்ட் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ டாபிக் டெஸ்ட் போட்டாச்சு அப்படின்னா ஃபுல் யூனிட் டெஸ்ட், அந்த ஃபுல் யூனிட்டை பார்க்கும்போது ஈஸியாக நமக்கு நல்லா அப்சர்வ் பண்ற மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாம தமிழ் தகுதி தேர்வுக்குமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். கல்வி உளவியல், நடப்பு நிகழ்வுகள், அதே மாதிரி பொது அறிவு, இது எல்லாத்தையுமே படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ மேஜர் மட்டும் படித்தோம் அப்படின்னா ஒன்றும் கதைக்காகாது. So next model test. So model டெஸ்ட்னா என்ன? நம்ம மேஜரை மட்டும் படிக்கும், மேஜரை மட்டும் நம்ம வந்து டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அடுத்து சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸுக்கே வந்து நம்ம வந்து கவனம் செலுத்த மாட்டோம். அப்போ சைடு பை சைடு இதையுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு யூனிட் இருக்கு அப்படின்னா அந்த யூனிட்ல இருந்து ஃபுல் டெஸ்ட் போட்டு முடிச்சாச்சு அப்படின்னா அடுத்து ஒரு மாடல் டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அப்படி மாடல் டெஸ்ட் போட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணிடுவோம். தமிழ் தகுதி தேர்வு கவர் பண்ணிடுவோம், மேஜர் கவர் பண்ணிடுவோம், கல்வி உளவியல் கவர் பண்ணிடுவோம், சைக்காலஜி கவர் பண்ணிடுவோம், கரண்ட் அஃபேர் ஜிகே, இந்த மாதிரி எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நமக்குள்ள ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்தான ஒரு ஃபீல் கிடைச்சிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா டெய்லியுமே வந்து நம்ம மேஜரை அப்டேட் பண்ணணும். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சார் நான் யூஜி படித்தேன், பிஜி படித்தேன், இப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ஒர்க் பண்ணல, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், அப்படி இல்லைன்னா சம்மந்தமே இல்லாமல் ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக ஒரு ப்ரைவேட் செக்டாரில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்படி இருக்கும்போது நமக்கு இப்போ கரண்ட்ல நம்ம மேஜரில் என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிய வாய்ப்பு இருக்காது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லியுமே சுவாலஜியில் வந்து ஏதாவது அப்டேட் இருக்கா, மேக்ஸ்ல இருந்து ஏதாவது ஒரு அப்டேட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி maths, physics, chemistry, computer science இந்த 4 மேஜருமே வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சப்ஜெக்ட். ஏன்னா மேக்ஸை பொறுத்த மட்டும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு சம்மு கொடுத்துருவாங்க, அந்த சம்முக்கு நம்ம ஆன்சர் எடுக்கிற மாதிரி இருக்கும். டக்குன்னு பார்த்தோன்னெல்லாம் நம்ம வந்து ஆன்சர் எடுக்க முடியாது. அப்போ அந்த சம்மை போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு ஃபார்முலா வந்து தெரியணும், அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து தெரியணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஆன்சர் வந்து எடுக்க முடியும். அதே மாதிரி பிசிக்ஸை பொறுத்த மட்டும் தியரி கொஸ்டின் அப்படின்னா ஓகே, பட் மற்றபடி ஒரு ஈக்குவேஷன் வச்சு கொஸ்டின் கேட்காங்க, ஒரு தேற்றத்தை வச்சு கொஸ்டின் கேட்காங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் ஃபார்முலா வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா அதுவுமே வந்து கஷ்டம் தான். அப்போ இந்த 3 சப்ஜெக்ட்டுக்குமே நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா பாஸ் பண்ண முடியாது. இதே மாதிரி மற்ற மேஜருக்கு வந்து என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா மற்ற மேஜர் எல்லாமே வந்து தியரி டைப்பு. இப்போ கரண்ட்ல என்ன அப்டேட் இருக்கு, இப்போ கொரோனா அப்படின்னா கொரோனாக்கு என்ன வேக்சின் கண்டுபிடிச்சாங்க, எந்த நாடு கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக வந்து நம்ம வந்து தியரியாக அப்டேட் பண்ணிடலாம். பட் இந்த இதை பொறுத்த மட்டும் ஈக்குவேஷன், ஃபார்முலா, ஸ்ட்ரக்சர் இதை வச்சு கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வரக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு உண்டு. அதே மாதிரி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான அந்த மெயின் பேப்பருக்கான OMR வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் 110 கொஸ்டின் வந்து major questions, 30 question psychology question, 10 question வந்து கரண்ட் அஃபேர் ஜிகே, ஓவராலாக சேர்த்து 150 கொஸ்டின் ஆச்சு. அப்படி எடுக்கும்போது 150க்கு நீங்கள் ஆவரேஜாக ஒரு 110, ஒரு 120, ஒரு 125 எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கான அப்பாயின்மெண்ட் வந்து கிடைச்சிரும். நம்ம எக்ஸாம் எழுதி முடிச்ச உடனே நம்ம அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிடலாம். அப்படி இல்லை நான் வந்து கம்மியாக தான் மார்க் எடுப்பேன், படிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட லைஃப் ஆட்டோமேட்டிக்காக மாறும். சேம் டைம் கால்பர் வரப்போகிறது உறுதி.
எல்லா மேஜருக்குமே வேகன்சி வந்து நல்ல வேகன்சி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகலாம். நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் படித்தா மட்டும்தான் லைஃப் வந்து மாறும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே Tamil medium and English medium material plus test batch வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக பணியில் மாறலாம். நான் படிக்கவே இல்லை, கால்புறம் வந்த பிறகு தான் படிப்பேன், வேகன்சியை பார்த்துட்டு தான் படிப்பேன், எக்ஸாம் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிப்பேன், கால் டிக்கெட் எடுத்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா இப்போவே உங்களால் படிக்க முடியல அப்படின்னா அப்போ மட்டும் எப்படி படிக்க முடியும்? ஸோ அப்போ நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம படிக்கலாம்னு சொல்லி புக் ஒத்துக்குவோம், அப்போ தான் ஒரு ப்ராப்ளம் வந்து நின்றுட்டு இருக்கும். நம்ம படிக்கலாம்னு சொல்லி புக் எடுத்து படிச்சுட்டு இருப்போம், அப்போ தான் நமக்கு வந்து ஃபீவர் ஏதாவது வரும். ஸோ திங்க் பண்ணி பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்ற எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.